நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 2 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கன்று மாடும் ஒரு கைக்கறவை மாடும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா கன்று மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. இப்போ கன்று மூன்றாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய கிடாரி கன்று இருக்குதுங்க. செவல சட்டை கிடாரி கன்று. நீங்கள் வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. கன்று போட்டு சரியாக 2 மாதம் ஆகுதுங்க. 2 மாதமான செவல சட்டை கிடாரி கண்ணோட இருக்குது. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டிலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. வீட்டு வளர்ப்புக்கேற்ற ஒரு மீடியமான சைஸில் ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. குறைந்த விலையில் வேணும், ஒரு கன்று மாடு வேணும், கிடாரி கண்ணோடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 8லேருந்து 9 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 2 நேரம் சேர்ந்துங்க. குறைஞ்சது ஒரு 4 லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக கறக்கும். நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 4 நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. இளங்கறவையில் வந்து பார்த்தீங்கன்னா 5 5 6 5 11 லிட்டர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறந்த மாடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 லிட்டர் வரைக்கும் கறந்துகிட்டு இருக்குது. கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பு கம்மியாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு இருந்திருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இழப்பாக இருக்குதுங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 33,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. ஒரு கன்று மாடு வேணும், குறைவான விலையில் வேணும், கிடாரி கன்றோட வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுங்க. பல் கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ இரண்டாவது கன்று போட்டு இப்போ கைக்கறவையாக கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல சைஸில் இருக்குதுங்க மாடு. ஒரு வீட்டு வளர்ப்புக்கு ஒரு நல்ல அருமையான மாடாக இருக்குங்க. இந்த மாடோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு ஒரு 5லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 2 நேரம் சேர்ந்து ஒரு 5லேருந்து 6 லிட்டர் கறவையை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கு சினை ஊசி போட்டிருக்குங்க. சினை ஊசி போட்டு 2 மாதம் ஆகுது. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. வாங்கிட்டு போகிறவங்களுக்கு சினையாக இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா லக்குங்க. ஆனால் சினைக்கு கேரண்டி கிடையாது. 2 மாதம் ஆகுதுங்க. சினை ஊசி போட்டு கறவை வந்து பார்த்தீங்கன்னா 6 லிட்டர் கறக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 26,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாட்டுக்குமே கறந்து பார்த்து வாங்கிட்டு வர ஆப்ஷன் இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க.
இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனும். நன்றி, வணக்கம்.